South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் கூடை பின்னுவது, பூ கட்டுவது, வீட்டிலிருந்தே வந்து எப்படி வந்து கூடை பின்னி பூ கட்டி வந்து எப்படி வருமானம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் தோட்டம் அமைப்பது, இதை சம்மந்தமான வீடியோலாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். இந்த வீடியோவில் கனகாம்பர பூ இருக்குது பார்த்தீங்களா? கனகாம்பர பூ பார்த்தீங்க அப்படின்னா அதிக பேர் வந்து வந்து வீட்டில் வந்து அதிகமாக வளர்த்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பூ. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அலங்காரத்துக்காக யூஸ் பண்ணுறது. இதில் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கனகாம்பர பூ வந்து ஜென்ரலாக நார்மலாக எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து ஒற்றைச்சடை ஸ்டைலில், ஒற்றைச்சடை பின்னலில் எப்படி கனகாம்பரத்தை யூஸ் பண்ணி பண்ணுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒற்றைச்சடை பின்னல் பார்த்திங்கன்னா அந்த பெண்கள் கல்யாண ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பண்ணுறப்ப அந்த கனகாம்பரம் யூஸ் பண்ணி வந்து ஒற்றைச்சடை பின்னல் பண்ணுவாங்க. அதை எப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் மீதம் இருக்க பூ மாலை கட்டுவது அதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணுற வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். நம்ம வந்து மல்லிகைப்பூ மாலை கட்டுறதா சொல்லியிருந்தோம். இன்னும் வந்து நமக்கு வந்து அந்த கரெக்டான உதிரி பூ கிடைக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா மலர்ந்த பூவாக கிடைக்குது. பூ கட்டுறதுக்கு அந்த மாலை கட்டுறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து முட்டு தேவைப்படும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பூ கிடைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அந்த அவனுடைய மல்லிகைப்பூ மாலை கட்டி நாங்கள் அடுத்த வீடியோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். வாங்க வீடியோ போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பரத்தை வந்து நம்ம பிடுங்கி வச்சுருக்கோம். பிடுங்கினோடனே அதில் என்னன்னா ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம கடைகளில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டாக, அதே மாதிரி ஒரு சைடு ரெண்டு, ஒரு சைடு மூணு இப்படி பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எண்ணிக்கைக்காக அப்படி பண்ணுவாங்க. ஆனால் நம்மளாக பின்னி நம்ம வீட்டு யூசேஜ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டு வீட்டில் வந்து நமக்கு தேவையானது பண்ணோம்னா மூணு மூணாக கட்டுங்க. ஏன்னா அப்போ தான் நெருக்கமாக இருக்கும். அந்த சைடு ஒரு மூணு வச்சுங்க, இந்த சைடும் ஒரு மூணு வர மாதிரி எடுத்து வச்சுங்க. மூணு மூணு போச்சு ஒரு சுற்று, கீழே இருக்கிற ஒரு சுற்று சுற்றி அந்த கை சுற்றுற மட்டும் என்ன பார்த்துங்க, அந்த ரொட்டேட் பண்ணி அதை சுற்றி இழுக்கணும். ஏன்னா அது வந்து நெருக்கமாக வர்றதுக்காக தான் நம்ம அந்த மூணு பூ யூஸ் பண்ணுறோம். அடுத்து அடுத்து அது ரெண்டு பூ ரெண்டு முடிச்சு போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ முதல்ல இந்த எப்படின்னு போடும்போது நம்ம ரெண்டு முடிச்சு போட்டால் தான் கரெக்டாக உதிராமல் இருக்கும், உருவாமல் இருக்கும் கீழே. சரிங்களா? லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும் ரெண்டு முடிச்சு போட்டு கட்டிக்கணும். அடுத்து மூணு, அதாவது இந்த காம்பு பார்த்துங்க, மேலே பூ மூணு பூ வர மாதிரியும் கீழே மூணு மூணு பூ வர மாதிரி இருக்குங்க. கீழே ஒரு சுற்று, சரிங்களா? லெஃப்ட் ஹேண்டில் ஒரு சுற்று சுற்றி அந்த விரலை பாருங்கள், கரெக்டாக பொறுமையாக அந்த விரலை வந்து எப்படி ரொட்டேட் பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் நல்லா பிடிச்சிட்டு இந்த விரலை இந்த நூலை வந்து அப்படி சுற்றி மேலே வந்து அந்த பூ மேலே வந்து ஒரு முடிச்ச மாதிரி போட்டு ஒரு உருவாஞ்சிருக்குமா அதாவது இழுத்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக நெருக்கமாக வந்துடும். பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் நெருக்கமாக இருக்குங்களா? ஆனால் கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. மேலே மூணு, கீழே மூணு பூ வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த நூலை வந்து கீழே கீழ்வாக்கில் ஒரு சுற்று சுற்றி கட்டை விரல் அந்த நாள்காட்டி விரலை பிடிச்சி அந்த பூ சுருட்டணும். ஒரு உருட்டு உருட்டுங்க. உருட்டி அந்த உருட்டி பிடிச்சிங்க. அதுக்கப்புறம் அந்த கட்டை விரலை வந்து அந்த நூலில் ஒரு அழுத்தம் கொடுத்து பிடிங்க. பிடிச்சிட்டு அந்த நூலை அவங்க சுற்றுற மட்டும் பாருங்கள். ஏன்னா வேகமாக சுத்தமாக ஸ்லோவாக சுற்றி காட்டுவாங்க. அதை பார்த்துங்க. அந்த சுற்றி அந்த ஒரு முடிச்சை அதில் சுருக்கி இழுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கட்டி பழகுங்க. ஃபஸ்ட்டு கனகாம்பர பூவில் வந்து இந்த மாதிரி நீங்கள் கட்டி பழகுனீங்க அப்படின்னா அடுத்து இதே இதே இதில் கனகாம்பரத்தை வந்து அந்த அலங்கார செடி அலங்காரத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒற்றை செடி பின்னல் நம்ம பார்ப்போம். கீழே ஒரு சுற்று அவங்க பொறுமையாக காட்டுவாங்க. இப்போ பொறுமையாக அந்த க கையை வாட்ச் பண்ணுங்கள். அதை சுற்றுறாங்க, சரிங்களா? சுற்றி அதை நூல் சுற்றுற மட்டும் பாருங்கள் கையில். அந்த ரொட்டேட் பண்ணி மேலே ஒரு முடிச்சு மாதிரி போட்டு இழுக்கணும், சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ஏன்னா அது வந்து எல்லாம் நீங்கள் கரெக்டாக கற்றுக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து மல்லிகைப்பூ கட்டுறது எப்படின்னு போட்டுருப்போம். அதிக பேர் வந்து நம்ம வந்து மல்லிகைப்பூ மாலை கட்டுறீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ நாங்கள் ரெடி பண்ணிட்டு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். இதை வந்து நீங்கள் கனகாம்பர பூ வந்து நார்மலாக எப்படி கட்டுறது மட்டும் கற்றுக்குங்க. கனகாம்பரம் பூ கட்டுறது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கனகாம்பர பூ ஏன்னா வந்து அந்த காம்பெல்லாம் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, மல்லிகைப்பூ மாதிரிலாம் கிடையாது. அதனால் வந்து அதாவது பார்த்திங்கன்னா அந்த காம்பு வந்து மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா காம்பு சின்னதாக இருக்கும். இது வந்து நம்ம நீளமாக இருக்கிறனால நம்ம ஈஸியாக கட்டிக்கலாம். அதே மாதிரி இதே டைப் தான் இப்போ எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தான் பிச்சிப்பூ முல்லைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இதே மாடலில் தான் இதே டைப்பில் தான் கட்டணும். இதே மாதிரி தான் கட்டுவாங்க. அதனால் கரெக்டாக பார்த்துங்க. இதில் என்ன அவங்க எப்படி கட்டுறாங்க பாருங்கள். எல்லாம் நார்மலாக அதே மாதிரி கட்டுறோம் அப்படிலாம் இல்லை. அவங்க கட்டுறதை கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஒரு சுற்று ஃபஸ்ட்டு அந்த மூணு இதை கட்டுவாங்க. கட்டிட்டு அந்த பூவை வந்து உருட்டி விடுவாங்க. உருட்டி உருட்டி கட்டுவாங்க. அப்போ தான் அப்படி கட்டும்போது தான் வந்து நமக்கு பூ நெருக்கமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா இது மாதிரி நெருக்கமாக வருது பார்த்தீங்களா. அதுக்காகத்தான் இந்த மாதிரி நம்ம கட்ட சொல்கிறது. ரெண்டு ரெண்டு வச்சிங்க அப்படின்னாலும் கிடையாது. மூணு பூ மூணு மூணாக எடுத்து வச்சுங்க. கரெக்டாக பார்த்துங்க. லாஸ்ட்டாக மூணு பூ வந்து மேலே மூணு பூ கீழே வர மாதிரி வச்சுங்க. அதை நூலை வச்சு கீழே ஒரு சுற்று அந்த பூ உருட்டுறாங்க பாருங்கள். கரெக்டாக உருட்டி கொண்டு வந்து அந்த ஆள்காட்டி விரலில் அழுத்தமாக பிடிக்கிறாங்க. அதே மாதிரி மேலே கட்டை விரலை வச்சு பிடிச்சிடுறாங்க, சரிங்களா? பிடிச்சிட்டு அடுத்த நூலை ரொட்டேட் பண்ணுறாங்க. ரொட்டேட் பண்ணி நம்ம மூணு இப்போ தனியாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மூணு பூவில் ஒரு முடிச்சு போட்டு இழுக்கிறாங்க, சரியா? அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் கட்டி பழகுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக மாலை கட்டுவது, மற்ற ரோஜாப்பூ மாலை, மல்லிகைப்பூ மாலை கட்டுறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடிக்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வீடியோ வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கும். நன்றி. கரெக்டாக பார்த்துங்க. மூணு மூணு இதை மட்டும் கரெக்டாக நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்டே இருங்க. இது கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிச்சி பூவாக இருந்தால் முல்லை பூ இருந்தால் இதே டைப்பில் நீங்கள் கட்டலாம். ஈஸியான மெத்தட். Thank you for வாட்சிங்.